அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, நாம் ஒரு ஊருக்குள் நுழையும் போது ஓத வேண்டிய ஒரு சிறந்த துஆ, அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாத்தி ஸப்இ வமா அத்தல் வரப்பல் அர்தீன ஸப்இ வமா அக்தல் வரப்ப ஷயாத்தீனி வமா அத்தல் வரப்பர் ரியாஹி வமா தரைன் ஃபஇன்னா நஸ்அலுக ஹைர ஹாதிஹில் கர்யா வ ஹைர அஹ்லிஹா வநஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி அஹ்லிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா. நசாயிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த செய்தி, நாம் ஒரு ஊருக்குள் நுழையும் போது இந்த சிறந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலம் நாம் அல்லாஹ்விடத்தில் எதை பிரார்த்திக்கிறோம் என்று சொன்னால், அந்த ஊரில் உள்ளவர்களுடைய நலவையும் அந்த ஊருடைய நலவையும் நாம் கேட்கிறோம். அதேபோன்று அந்த ஊரில் உள்ளவர்களுடைய தீங்கையும் அந்த ஊரின் தீங்கை விட்டும் நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். எனவே இந்த சிறந்த துஆவை நாம் ஒரு ஊருக்குள் நுழையும் போது ஓதக்கூடியவர்களாக மாறுவோமாக.